தெரு கோணல் என்பான் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா, அதை நான் முழுக்க ஏற்றுக்கிறேன். இங்கே வந்து ஆட்சி செய்ய தெரியாத ஒரு தலைமை இருக்கிறதுனால நமக்கு வந்து பொறுப்பு இல்லாத
உங்களுக்கு கூட்டம் போட தெரியுதா? முதல்ல ஆட்சி நடத்துறதுக்கு
சார் தயவுசெய்து
நான் பேச முடியும் சார்.
கூட்டம் போட தெரியுதா?
அவர் பேசட்டும்.
நான் ஒரு வார்த்தை பேசல.
திரு ராஜகம்பீரன்,
நான்
கூட்டம் போட தெரியுமா முதல்ல
திரு
ஒரு வார்த்தை பேசல.
உங்களுக்கு?
ராஜகம்பீரன் ப்ளீஸ், அவர் பேசட்டும்.
உங்களை பார்க்க வந்தவன பத்திரமா திருப்பி அனுப்ப
அப்புறம்
நீங்க
தெரியுமா?
சார் அவர் பேசட்டும் sir.
வைச்ச கொச்சையான கருத்துக்களுக்கும் நான் அமைதியா இருந்தேன்.
அருகதை, அடிப்படை அருகதை அற்றவர்கள் நீங்க பேசுறதுக்கு.
நீங்க வச்ச கொச்சையான கருத்துக்களுக்கும் நான்
Sir sir sir
கொலைகாரர்கள் நீங்க,
அமைதியா இருந்தேன்
sir sir sir
41 பேரை கொலை செய்தவர்கள் நீங்க,
சார்.
தயவுசெய்து அந்த வார்த்தையெல்லாம்
கொலையாளிகள் நீங்க.
இதெல்லாம் கண்டம் சார், இது கண்டம், இதெல்லாம் கண்டம்.
வேண்டாம் சார். அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
வந்து
அந்த வார்த்தையை
முதலமைச்சர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி
வேற என்ன வார்த்தை
பயன்படுத்தக்கூடாது தயவுசெய்து. அது
இந்த மாதிரி தான் தொடர்ந்து
பயன்படுத்துறது?
இன்னும் விசாரணை இருக்கு, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது நீங்க
பேசிட்டு இருக்காங்க. நான் ஒரு வார்த்தை பேசல, கொச்சையா விமர்சனம் வச்சிட்டு இருக்கீங்க. நான் ஒரு வார்த்தை பேசல, நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்
கட்சி இவருங்க, நான் என்ன சொல்றேன்,
அது கட்சி அங்க. அது
சார்.
வார்த்தைகள் ரொம்ப ஜாக்கிரதையா
நான் பேசுறேன் சார்.
சார்.
பேசுங்க,
அவர்கள் பேசட்டும், அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க ப்ளீஸ்.
நீங்க இதே தான் சார் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க ஆரம்பத்துல இருந்து.
வார்த்தைகள் ஜாக்கிரதையா பேசுங்க.
எனக்கு பேச வாய்ப்பு கொடுங்க.
பேசுங்க
மத்தவங்க குரலை நெரிக்கிறதுல குறியா இருக்கீங்க. சட்டமன்றத்திலையும் யாரும் பேச விடுறதில்ல, விவாதத்திலையும் யாரும் பேச விடுறதில்ல, பொதுவெளியிலையும் யாரும் பேச விடுறதில்ல சார். நான் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன் சார்.
குரலை நாங்க ஏன் சார்
சார், நமக்கு வந்து காவல்துறை இங்க வந்து தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கிட்டாங்களா?
சார். இருங்க இருங்க முரளி சார், வெயிட் பண்ணுங்க.
யார் பொறுப்பு ஏற்றுக்கணும்? ஒருத்தர் மட்டும் பொறுப்பு ஏற்றுக்கணுமா? இங்க தவெக அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சி மட்டும் இல்ல, பொதுவெளியில வைக்கிற நிகழ்ச்சி ஏன் காவல்துறை கிட்ட பர்மிஷன் கேட்கிறோம், பாதுகாப்பு நீங்க கொடுக்கணும்ட்டு? அவங்க எல்லாத்தையும் செய்யறாங்க அப்படின்னா நீங்க என்ன வேடிக்கை பார்க்க வந்தீங்களா அப்போ ஈவெண்ட்டுக்கு?
ம்
606 பேர் காவல்துறை இருந்தாங்கன்னு இன்னைக்கு சொல்றாருல, அன்னைக்கு 500 பேர் சொன்னாங்க.
ம்
நமக்கு போலீஸை தலைமை வகிக்கிற டிஜிபி இன்னைக்கு பொறுப்பு டிஜிபியாக தான் இருக்காரு. ஏன்? பொறுப்பில்லாத முதல்வர் இருக்கிறதுனால இன்னைக்கு பொறுப்பு டிஜிபியை தான் போட்டு நம்மளால வேலை செய்ய முடியுது. காவல்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க? இன்னைக்கு நான் வந்து ஏதோ இந்த ஈவெண்ட்டை மட்டும் நான் வச்சு சொல்லலை. இங்கே ஒரு ஏர் ஷோ ஒன்று நடந்தது, அதுலேயும் பாதுகாப்பு குறைபாடுகள். அதுக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மானுடைய கான்சர்ட் ஒன்று நடந்தது, அங்கேயும் பாதுகாப்பு குறைபாடுகள். சிஎமோட கான்வாய் ரோட்ல நிற்கிது ஒரு மணி நேரம், அங்கேயும் பாதுகாப்பு குறைபாடுகள். இதெல்லாம் காவல்துறையினருடைய பொறுப்பு. அதாவது அந்த அந்த என்ன சொல்றது, நான் இன்னைக்கு சமூகத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா அதற்கு என்னுடைய துறை காவல்துறை தான் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் பெருமை பேசிக்கக்கூடிய முதலமைச்சர் இந்த நிகழ்வுக்கு யாரை தண்டித்தார்? யார் மீது நடவடிக்கை எடுத்தார்?
விஜய் அரெஸ்ட் பண்ணிருக்கணும் நியாயமா.
காவல்துறையின் மீது நடவடிக்கை எடுத்தாரா? அவர்களுக்கு பொறுப்பே இல்லையா? இப்படிதான் பொறுப்பை தட்டி கழிக்கணுமா?
யார் தட்டி கழித்தார்?
நீங்க ஆரம்பத்தில் முதல் நாள்ல இருந்து வதந்தி பரப்பாதீங்கன்னு முதல்வர் போட்டுட்டு அன்னைக்கு நைட்டே திமுக காரங்க தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் ஓட்டுறாங்க. திமுக காரங்க ஒன்றிய செயலாளர் ஓட்டிட்டு இருக்காரு பேரணாம்பட்டில், அது வந்து கைகலப்புக்கு போகுது. இந்த மாதிரி வன்முறை செயல்கள்லாம் நீங்க தடுக்க வேணாமா? உங்க கட்சிக்காரங்க தானே பண்றாங்க, அதுவும் பொய் பேர்ல. ஏன் இப்படி ஃப்ராடு தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? தமிழக இளைஞர் சங்கம் சொல்லிட்டு அந்த சங்கம் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, நாங்கள் வந்து ஓட்டலன்றாங்க. திமுகவுடைய பொறுப்பாளர்கள் ஓட்டிட்டு இருக்காங்க. இது வதந்தி இல்லையா?
ம்
இப்போ ஐயா பேசினாரு அந்த மாதிரி தானே எல்லாரும் கொலைகாரர் கொலைகாரன் ஊர் ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வதந்தி இல்லையா?
வார்த்தை பயன்படுத்தாதீர்கள். ம்
இல்லை, இவங்க பயன்படுத்தின வார்த்தை நான் சொல்றேன். இப்படி ஒவ்வொரு வதந்தியும் இவங்க பரப்பிட்டு எதிர்த்து பேசவே ஆளை விடாம எல்லாரையும் முடக்கிட்டு அன்னைக்கு கரூர்ல இருந்து இருக்கக்கூடாதுன்னு அனுப்பிட்டு பின்னாடியே ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது, ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்கன்னு. யார் ஓடுனா என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். அங்கே ஹாஸ்பிட்டலில் தாவேக்காரர் இருந்தாங்க, நாங்கள் அங்கே இருந்தோம் ஹாஸ்பிட்டலில். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில மக்களோட மக்களா இருந்து நாங்க உதவி பண்ணோம். நாங்க ப்ரூவ் பண்றோம் சார், நீங்க பேசாதீங்க சார், நான் பேசுவேன் நீங்க பேசாதீங்க.
எங்க பேர் இங்க வந்தீங்க? ஒரு தாவேக்காரன் வந்தான்னு சொல்லுங்க, ஒரு பையன் கிடையாது,
நான் ப்ரூவ் பண்றேன் சார், நான் ப்ரூவ் பண்றேன். முதல்வர் வர வரைக்கும் அங்க தாவேக்கனர் இருந்தாங்க, என்னால ப்ரூவ் பண்ண முடியும்
ஒரு கடையா ஆறு கிடையாது, ஒரு காக்கா குஞ்சு கூட கிடையாது.
சார். இந்த ஓடிட்டா ஓடிட்டான்னு இந்த பிரச்சாரத்தை இங்க பண்ணாதீங்க சார். கரூர்ல நான் இருந்து பார்த்துட்டு வந்திருக்கேன் சார் நேர்ல.
ஒரு நிமிஷம் நீங்க வந்து இருந்து பாத்தீங்க?
ம்
ஏன் பொய் பொய்யா பேசுறீங்க?
சார்? ஒருத்தர் தனி
சரி சரி, இருங்க இருங்க சார், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
அப்புறம்
விமானத்துல ஒருத்தர் அவசர அவசரமா வந்தார் சார்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்,
இருங்க
ஒரு நிமிஷம் சார்,
ஒரு ஒரு ஒரு
சார், இருங்க சார், நான் உங்க நேரத்துல பேசல சார்.
முரளி சார், முரளி சார் ஒரு நிமிஷம்.
கட்சிக்காரன் ஒரு உனக்கு தண்ணி கொடுத்தேன்னு சொல்லுங்க.
முரளி
ஏன் பொய் பொய் பேசுறீங்க?
சார் தண்ணி கொடுத்தாங்க சார், நான் சொல்றேன் சார்.
சார், முரளி சார் ஒரு நிமிஷம், அவர்
இதான் தான் சார் போய் நீங்க வைக்கிறது.
எங்க தண்ணி கொடுத்திருந்தாதான் 41 பேர் செத்துக்க மாட்டாங்க.
பேசட்டும்.
தண்ணி கொடுத்தாங்க சார்,
தண்ணி மட்டுமே
சரி சரி சரி,
பாதுகாப்பு
கொடுத்திருந்தா
முரளி
கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல சார் இந்த
41 பேர் செத்துக்க
சார், முரளி,
அரசாங்கத்துக்கு.
மாட்டாங்க.
திரு முரளி ப்ளீஸ் ஒரு நிமிஷம் அவரை அனுமதிங்க.
சார்.
நீங்க திரும்பி மீண்டும் பேசலாம், பேசட்டும்.
இல்லை, பேசும்போது அமைதியாக இருங்க சார். இப்போ நாகரிகங்கிறீங்க, அப்புறம் அப்படிங்கிறீங்க.
சார் மறுபடியும் நான் சொல்றேன், இந்த இடத்துல வந்து அவங்க சொன்னாங்க, நீங்க கூட ஒரு குற்றச்சாட்டு வச்சீங்க, 50 மீட்டருக்கு முன்னாடியே அவங்க நிறுத்தி பேச சொன்னாங்கன்னு.
ம்
50 மீட்டருக்கு முன்னாடி நின்றுருந்தா நூற்றுக்கணக்கான உயிர்கள் போயிருக்கும். அந்த இடத்துல அந்த அக்ஷயா ஹாஸ்பிட்டல் எதிர்க்க நான் நேரில் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒரு நீண்ட நெடிய காம்பவுண்ட் சோறு இருக்கு. ஒரு பக்கம் முழுசா அடைச்சிட்டா இன்னொரு பக்கம் சின்ன சின்ன சந்துகள். அந்த சந்துகள் ஃபுல்லாக வண்டி பார்க்கிங் சார்.
ம்
இதெல்லாம் யார் சார் பார்க்கணும்? வண்டி பார்க்கிங் அலோடு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, மெயின் ரோட்ல மட்டும் வண்டி பார்க்கிங் அலோவ் பண்ணாம சந்துகள்லாம் வண்டி பார்க்கிங் அலோவ் பண்ணி அதன் மேல கூட்டம் போய் விழுந்து அந்த வண்டிக்கு மேல கூட்டம் ஏறி நின்று சார் ஏதோ ஏறி மிதிச்சு கொண்டுட்டு போறாங்கன்றாரு சார். அங்க இருந்தவங்களுக்குலாம் என்ன நடக்குதுன்னு தெரியல சார். கரண்ட் இல்லை, இருட்டில் இருக்கு. அவங்க தான் ஏறி கொண்டுட்டு போனாங்கன்னு கொலகார பட்டம் கட்டுறீங்க. அதே மக்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ப்ளீஸ். ம்
அதே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களை இவ்வளவு கொச்சப்படுத்தணுமா? அன்னைக்கு
எங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை கொண்டு விட்டீங்கன்னா வருத்தம் எங்களுக்கு.
ம்
சார்ட்டர்ட் ஃபிளைட்ல துபாயில இருந்து ஒருத்தர் வந்தார் சார், துணை முதல்வர்ன்ட்டு. அவர் அன்னைக்கு காலையில ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு ரிட்டர்ன் எங்க போனார்?
துணை முதலமைச்சர் தாங்க அவர், துணை முதலே நின்ட்டு இல்லை, துணை முதலமைச்சர்.
நீங்க என்ன பிளைட்ல வரீங்க?
துணை முதல்வர்
உங்க தலைவர் என்ன பிளைட்ல வராரு?
இல்ல இல்ல இல்ல,
சார் வரேன் சார், வரேன் சார், வரேன் சார், வரேன் சார்,
அவர் எதுல வராரு? ஆட்டோல வந்தாரா?
சார் சார்
வரேன் சார், வரேன் சார், வரேன் வரேன்
ஆட்டோல வராரு அவரு.
சார் இருங்க,
வரேன்.
சார்
திரு ராஜகண்ணு,
என்னங்க
சார்ட்டர்ட்
தனி விமானத்தை ஒருத்தர்
பேசுறீங்க?
ஃபிளைட்ல
தப்பிச்சு ஓடுனாரு.
அடி அர்த்தமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா?
சார் நான் முடிக்கிறேன்
திருப்பி
அவரை
சார், என்ன முடிக்க விடுங்க.
தமிழ்நாடு தனி
அவர் துணை
பேச விடுங்க சார்.
நான்
நீங்கள்
முதலமைச்சருங்க.
முடிக்கிறேன், நான் முடிக்கிறேன்,
அவ்வளோ வேற பேசுனீங்க, அப்புறம்
இல்ல, நான்
திரு முரளி,
பேச
கேட்கிறேன்,
நான்
திரு முரளி,
துணை
முடிக்கிறேன்,
திரு முரளி, திரு முரளி,
முதலமைச்சரை பேசுற முறை தானே
நான் முடிக்கிறேன்.
நீங்க பேச அண்ணா, நீங்க பேசுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு தரேன். அவர் பேசி முடிச்சக்கப்புறம் பேசுங்க.
சார்? நான் என்ன சொல்றேன் சார், இல்லைங்க, ஒரு துணை
இளவரசரை சொன்ன உடனே பதறாதீங்க சார், நான் வரேன், இருங்க
சார் சார் தயவுசெய்து,
முதலமைச்சரை இல்ல சார், நான் என்ன சொல்றேன், நீங்க ஒரு துணை முதலமைச்சர் இப்படி சொன்னீங்கன்னா தனி விமானத்தை ஒரு தொழிலாளர் தப்பிச்சு போனாங்கன்னா சொல்லுவேன்
சார், இருங்க இருங்க இருங்க. நான் கோபத்தின் உச்சத்தில் இருக்கேன். நீங்க தயவு செஞ்சு இவ்வளோ நாளா நீங்க வச்சிருந்த குற்றச்சாட்டுலாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் சார். நான் சொல்றேன் சார், முடிச்சிடறேன், இருங்க சார். துபாயிலேருந்து சார்ட்டர் ஃபிளைட்டில் ஒருத்தர் வந்தார் சார், துணை முதல்வர் வந்தார் சார். சாரி, வந்துட்டு இங்கே பார்த்தாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. திரும்ப எங்க போனார்
அது அவருடைய விருப்பங்க. இது எங்க இருக்கு?
சார்? ஒரு துணை முதல்வர் சார், என்ன சார் பேசுறீங்க?
துணை முதலமைச்சர் எத்தனை அமைச்சர்கள் இங்க இருக்கிறாங்க?
இந்த வினாடி வரைக்கும்
49 பேர்
எத்தனை அமைச்சர்,
வரல விஜய், இந்த வினாடி வரைக்கும் விஜய்
41 பேர் செத்து கிடக்குறாங்க சார்.
எத்தனை
வரல.
இங்க
வெக்கமா இல்லையா கேட்கறதுக்கு?
அமைச்சர்கள் அங்க இருக்கிறார்கள்?
இப்படி பேசுறதுக்கு வெக்கமா இல்லையா
இருந்து
சார் இருங்க sir,
உங்களுக்கு?
கரூர்ல இருந்து அனுப்பி
sir
வெக்கமான இல்லையா உங்களுக்கு?
விட்டுட்டு ஓடிட்டாங்க
sir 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 sir
வெக்கம் இல்லையா?
ஓடிட்டாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
sir please நாகரிகம்
sir. ஒரு 10
இந்த நிமிடம் வரைக்கும் வரல.
கரூர்ல இருந்து அனுப்பிட்டு
இடிச்சவரை கூட
அமைச்சர் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
அவரை
கண்டுக்கல சார்.
நரேஷ்
சார்
பேசுறதுக்கு அருகதை இருக்கா அவனுக்கு?
சார், சார் சார், இந்த
சார் சார்
சார் ரெடியான
வார்த்தைகளை விட்டுறாதீங்க சார், தயவுசெய்து.
தனக்கு ஓட்டு போட்ட மக்கள்
சார், மனசாட்சியான
இல்லை இல்லை, நான் ஒரே நிமிஷம்.
மரணித்து இருக்கும் போது
அமைச்சர்கள் வந்து மருத்துவத்துறை அமைச்சர் இருக்கிறார், அருகாமையில் கூடிய மாவட்டத்தினுடைய அமைச்சர்கள் இருக்கிறார்கள், மாவட்ட செயலாளர் இருக்கிறார், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அங்கு இருக்கிறார்கள், மற்ற கட்சிக்காரர்கள் அனைவரும் அங்கு இருக்கிறார்கள். எல்லா பேரும் உடனடியாக அரசு இயந்திரமே அங்கே வந்திருக்கிறது. தூங்க கூட முடியலன்னு சொல்லி போட்டு அவர் வந்து முதலமைச்சர் நான் இரவோட இரவாக நான் அங்கு சென்றேன்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
சார் நாங்களும் தான் சார் தூங்கல.
யாரையும் அரசியல் படுத்த விரும்பலைங்கிறத சொல்றாரு.
நான் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கரூர் விஷயத்துல அரசியல் பண்ணாத ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆரம்பத்துல இருந்து அமைதியா இருந்து இதற்கு என்ன தீர்வோ அதை நோக்கி போகணுன்றதுக்காக சட்டத்தை
ம்
அது அரசியல் கட்சியே இல்லை சார்.
நோக்கி போயிருக்கோம் சார். சார் சார் நீங்க நிறுத்துங்க சார். 75 வருஷ கட்சி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இல்ல, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க சார்.
சார் அரசியல் கட்சியே கிடையாது. நீங்க அரசியல் கட்சியே கிடையாது.
எல்லாத்தையும் நான் வேடிக்கை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னா நீங்களும் கூட்டத்தோட கூட்டமா வேற வந்திருக்கீங்க.
சரி இருங்க முரளி சார், முரளி சார் அவர்கிட்ட நான் ம் சார்
அப்புறம் எதுக்கு சார் உங்களுக்கு காக்கி சட்டை?
சார், இந்த பாவத்துக்கெல்லாம் பதில் சொல்லணும் சார்.
சார் நானா தான் சார்
சார் இருங்க சார்,
நீங்க இந்த பாவத்துக்கெல்லாம்
சொல்றேன் இந்த பாவத்தை. நான்
இருங்க சார்.
பதில் சொல்லணும்.
திரும்ப சொல்றேன் சார், நான் திரும்ப சொல்றேன்.
முரளி சார் ப்ளீஸ். முதற்கட்ட சுற்றே இன்னும் முடியல, வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
அந்த இடத்துல 50 மீட்டருக்கு முன்னாடி நிறுத்தி பேசியிருக்க வாய்ப்பே கிடையாது. பேசியிருந்தால் உயிர் சேதம் அதிகமாக இருக்கும். நீங்க வேணா இன்னைக்கு கரூர்ல போய் பார்க்கலாம். நான் பார்த்துட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீண்ட நெடிய காம்பவுண்ட் சோறு இருக்கு, ரெண்டு பக்கம் போறதுக்கு மக்கள் போறதுக்கு இடம் இருந்தே அங்க அவ்வளவு நெரிசல்.
சரி.
ஒரு பக்கம் காம்பவுண்ட் சோறுனா இன்னொரு பக்கம் மக்கள் எப்படி போயிருப்பாங்க? இங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நீங்க சொல்றீங்க அவர் லேட்டா வந்தார் லேட்டா வந்தார், யாருக்கும் தெரியாமலாம் வரல. எல்லா சேனலையும் லைவ் போயிட்டு இருக்கு. லேட்டா தான் ஆகுதுன்னு சொல்றாங்க. கரூர்ல அந்த நிர்வாகிகள் அங்க லேட்டாகவும் நீங்க ஆடாதீங்க, சத்தம் போடாதீங்க, அமைதியா இருங்க, தண்ணி குடிங்கன்னு சொல்லி கரூர்ல அந்த நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஒரு வீடியோ காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல? சரி, அவர் லேட்டா வராருல, 3 மணில இருந்து 10 மணி வரைக்கும் தான் பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. 3 மணிக்கு முன்னாடி ஏன் நீங்க கூட்டத்தை சேர விட்டீங்க?
ம்
அவர் 12:30 மணிக்கு டுட்டு பாட்டானா டுட்டு பாட்டா நீங்க வந்து பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு புரியல.
சரி.
3 மணிக்கு முன்னாடி சரி ஓகே, கூட்டம் கூடிருச்சு, பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது அப்படின்றத சட்டம் சொல்லுது, அங்க நிபந்தனைகள் சொல்லுது. விஜய் அவர்களும் அறிக்கை கொடுத்திருந்தாரு. காவல்துறையினர் நீங்க முன்னாடியே வந்துட்டீங்க. அங்க வந்து இருந்த பெண்களையோ குழந்தைகளையோ அங்க வந்து அகற்றுறதுக்கு என்ன வேலை பார்த்தீங்க?
ம்
ஏன் அகற்றல? கட்சிக்காரன் கேட்க மாட்டான்ல, நீங்க சொல்லணும்ல. நீங்க சொன்னீங்களா? ஊடகங்கள் கூட அங்க பேட்டி எடுத்தீங்களே, நீங்க யாராவது கேட்டீங்களா? குழந்தைகள் இங்க இருக்கீங்களே, இத்தனை இடத்துல இவ்வளவு கூட்ட நெரிசல், மக்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, இந்த குழந்தை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சிருந்தானா?
காவல்துறையினர் சொல்லலைங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
இல்ல சொன்னீங்களா? நான் கேட்கறேன், சொன்னீங்களா சொல்லுங்க. காவல்துறை கிட்ட சொல்லி அவங்க நடவடிக்கை எடுக்கல சொல்லுங்கன்னு சொல்றேன் சார்.
காவல்துறையில விளக்கம் தான் சொல்லிடுச்சு சார்.
பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு சார். ஒருத்தர் மேல நீங்க பழி போட்டு தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க.
இது யாரையும் வந்து தனிப்பட்ட
நரேஷ் சார், இங்க பாருங்க, ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க சார்.
தனிப்பட்ட முறையில போல சார், தனிப்பட்ட முறையில போல.
முறையில் பொறுப்பை ஏற்கிறதுக்காக இல்லை திரு நரேஷ், அது இல்லை விஷயம்.
நான் திரும்ப சொல்றேன், இந்த இடத்துல நீதி டிரான்ஸ்பரண்டா இருக்கணுன்றதுக்காக, வெளிப்படை தன்மையோட மக்கள் சட்டத்தை நம்பணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் சட்டத்தை நோக்கி போறோம்.
இங்க பாருங்க.
சரி,
இங்க டிரான்ஸ்பரண்டா விசாரணை நடக்கலன்றதான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்
இன்னும் முக்கியமா இப்போ பாஜக அதிமுக தவெக ஆதரவால இங்க வந்து பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. இல்ல, இங்க ஒரு ஆளுங்கட்சி ஒரு தவறு செய்திருக்கு அப்படின்ற இடத்துல எதிர்கட்சிகள் அரசியல் செய்யும். எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யணும்னு நம்ம முதலமைச்சர் தான் கேட்டிருக்காரு.
ரைட்
இன்னைக்கு அவரு ஆளுங்கட்சியா இருக்கும்போது அரசியல் பண்றாரு, எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் பண்றாரு. இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு எப்படி எதிர்கட்சி அரசியல் செய்யணும்ன்றதை சொல்லி கொடுத்ததே முதல்வர் தான் நான் சொல்றேன்.
ரைட்.